சற்று முன் பதவி கிடைத்த மறுநாளே ராஜினாமா செய்தார் kushboo. உச்சக்கட்ட பரபரப்பில் பாஜகவினர், மிரண்டு போன நயினார் நாகேந்திரன். ஏற்கனவே பாஜகவில் யார் யாருக்கு பதவிகள் வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பில் காத்து கொண்டிருந்தார்கள். அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றார். அதன் பிறகு தமிழக பாஜகவுக்கான புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்ய நயினார் நாகேந்திரனுக்கு அறிவுறுத்தப்பட்டது. சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் பெரிய அளவில் மாற்றங்கள் தேவையில்லை என்றும் அமித்ஷா தரப்பில் அறிவுறுத்தப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் பிறகுதான் தனது பரிந்துரைகளை எடுத்துக்கொண்டு பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை சந்தித்தார் நயினார் நாகேந்திரன். இந்த நிலையில் தமிழக பாஜகவின் புதிய நிர்வாகிகள் நியமனம் தொடர்பான அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. அதன்படி தமிழக பாஜகவின் துணைத் தலைவர்களாக பதினான்கு பேரும், அமைப்பு செயலாளர்களாக கேசவ விநாயகமும், பொதுச் செயலாளர்களாக ஐந்து பேரும், மாநில செயலாளர்களாக பதினைந்து பேரும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் மாநில துணைத் தலைவர்களில் ஒருவராக நடிகை kushbooவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் V P Duraisamy, K P Ramalingam, Karur Nagarajan, Sasikala Pushpa, Paul Kanagaraj உள்ளிட்டோரும் துணைத் தலைவர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மாநில பொதுச் செயலாளர்களாக பொன் we Bala Ganapathi, Shyama Srinivasan, Muruganandam, Karthiyayini, A P Muruganandam உள்ளிட்டோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மாநில செயலாளர்களாக கராத்தே தியாகராஜன், வினோஜ் பி செல்வம், அஸ்வாத்தமன், அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் பொருளாளர்களாக எஸ் ஆர் சேகர், மாநில இளைஞரணி தலைவராக எஸ் சி சூர்யா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த பட்டியலை தேசிய பாஜக தலைவர் ஜே பி நட்டாவின் ஒப்புதலோடு வெளியிடுவதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபரில் நடிகை kushboo பாஜகவில் இணைந்தார். அதன் பிறகு பாஜக தரப்பில் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக kushboo தேர்வு செய்யப்பட்டார். இதன் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில்தான் தற்போது பாஜக துணைத் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நடிகை kushbooவுக்கு பதவி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சியில் இருந்து வந்த விஜயதாரணிக்கு இதுவரை எந்த ஒரு பதவியும் பாஜக தரப்பில் அளிக்கப்படாதது பேசும் பொருளாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் கோவை மாவட்டத்தின் முக்கிய புள்ளியான வானதி சீனிவாசனின் பெயர் இந்த பதவி பட்டியலில் இடம்பெறவே இல்லை. தொடர்ந்து கோவை மாவட்டத்தின் வெற்றி வேட்பாளராகவே இருந்து வருகிறார் வானதி சீனிவாசன். ஆனால் இவரை பாஜக புறக்கணித்து வருகிறது. இதனால் இவர் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவே சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் kushboo எதிர்பார்த்த போது எந்த ஒரு பதவியும் பாஜக தரப்பு வழங்கவில்லை. கடந்த சில மாதங்களாக அமைதியாகவே இருந்து வந்தார் kushboo. இதன் காரணமாகவே தற்போது பதவி வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் பாஜகவில் உள்ள சில முக்கிய புள்ளிகள் மூலமாக நடிகை kushbooவுக்கு அழுத்தம் தரப்பட்டதாகவும் அவர்கள் மீதுள்ள அதிருப்தி காரணமாகவே அவர் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவில்லை என்ற புகார் இருந்தது. அதன் பேரிலேயே அவருக்கு இந்த பதவி கிடைத்தும் தனக்கு வேண்டாம் என்று ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.